இங்க இருக்கிறவங்க வந்து எதையுமே சரியாவே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்க சார். நமக்கு ஹிந்தி தெரியல, தமிழை தவிர வேற எதுவுமே தெரியாம இருக்கிறது நமக்கு ஒரு மைனஸ். இன்னைக்கு ஆளும் கட்சிக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்குங்க சார். ஏழை குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு செலவை அவர் ஏத்திருக்காரு. ஏழை பெண்களுக்கு வந்து திருமணம் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க சார். 4 லட்சம் திருமணங்கள் நடத்தி வச்சிருக்காங்க சார். சும்மாலாம் இல்ல, அவங்களுக்கு சீர் கொடுக்குறாங்க சார். இதுக்கு இருந்த அந்த காங்கிரஸ் களவாணி கவர்மெண்ட் என்னங்க சார் செஞ்சுச்சு? நாட்டை கடங்கார நாட்டை ஆக்கி விட்டு போயிருக்கு. இந்துக்களுக்கு முஸ்லிம்களுக்கு இப்ப சண்டை போடல, சண்டை நடக்கலன்னு சார் எல்லாருக்கும் இப்ப வைத்தறிச்சல் நடந்துகிட்டு இருக்கு. அங்க சைக்கிள் டயர் வெடிச்சா கூட இந்தியாவோட ராதை வெடிக்க வச்சிருச்சு அப்படின்னு அங்க வாரத்துக்கு 4 இடத்துல பாம் பிளாஸ்ட் ஆகும் சார். ஜாஃபர் எக்ஸ்பிரஸ வந்து அங்க இருக்கிற தாலிபான்கள் கடத்திருக்காங்கன்னா பிரிட்டிஷார்கள் இருக்கும்போது 2 மாவட்டத்தை பாகிஸ்தானோட சேர்த்து விட்டுட்டாங்க சார். 11 வயசுல இருந்து 16 வயசு பசங்களை கடத்திட்டு போயிடுறாங்க சார். பின்னூறுப்புல அவங்கள வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. திரும்ப வரும்போது பணமா தாங்க சார் வர்றாங்க. அவங்க 30 பேருன்னு சொல்றாங்க. 30 பேருக்கு எதுக்குங்க சார் 250 சவப்பெட்டி செஞ்சிருக்காங்கன்னு தெரியல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதி SahanazBegum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ஜி, நம்ம குறிப்பாக நம்ம பார்க்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரி பாஜக மத்திய அரசாங்கம் செயல்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்றதை நீங்கள் பல தகவலை வந்து நம்ம சேனல் மூலியமாக மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. இதில் நம்ம குறிப்பாக யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து இந்துக்களுக்கு தான் ஆதரவாக செயல்பட்டு இருக்காரு என்பதை போலவும் இங்கே ஒரு கட்டமைப்பு இருக்கு. இஸ்லாமிய மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக யோகி ஆதித்யநாத்தோட நடவடிக்கைகள்லாம் என்னென்ன ஜி, திட்டங்கள்லாம் என்னென்ன பண்ணியிருக்காரு அவரு?
சார், இப்ப இங்க இருக்கிறவங்க வந்து எதையுமே சரியாவே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்க சார். அதுக்கு காரணம் வந்து நமக்கு வந்து ஒரு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா நமக்கு ஹிந்தி தெரியல, தமிழை தவிர வேற எதுவுமே தெரியாம இருக்கிறது நமக்கு ஒரு மைனஸ். இன்னைக்கு ஆளும் கட்சிக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்குங்க சார். இப்ப யோகி ஆதித்யநாத் அவர்களை பத்தி நான் சொல்றது அங்க இருக்க இஸ்லாமியர்கள் அவ்வளவு தூரம் சொல்றாங்க சார். இப்ப இந்த ரம்ஜான் மாதம் போய்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த ரம்ஜான் மாதத்துல அவர் அவங்களுக்கு அவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்காங்க சார். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா 1890 கோடி ரூபாயில அத்தனை இஸ்லாமிய குடும்பங்களுக்கும் இலவச சிலிண்டர் கொடுக்குறாங்க சார். உங்களுக்கு ஹோலிக்கு தர்றாங்க. அதே மாதிரி ஒரு ரேஷன் கார்டு விடாம அத்தனை பேருக்குமே வந்து ஃப்ரீ சிலிண்டர் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து அரிசி, பருப்பு, சர்க்கரை, ஆயில் எல்லாமே கொடுக்குறாங்க சார். இது வந்து அவங்களுடைய அதாவது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொன்னதை இப்ப வந்து அவர் செயல்படுத்துறாங்க. ஓகேவா? இது ஒண்ணு. அது போக இதுக்கு முன்னாடி இவர் ஆட்சிக்கு பொறுப்பேற்றதுல இருந்து இப்ப வரைக்கும் அதாவது ஏழை குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு செலவை அவர் ஏற்றிருக்காரு. அது இது வந்து ஜாதி மதம் பார்க்காம தாங்க சார். அங்க அதிகமாக வந்து கணவரால கைவிடப்பட்ட இஸ்லாமிய குடும்பங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவு ஃபுல்லா அந்த கவர்மெண்ட் தான் சார் ஏத்திருக்கு. இதுல வந்து நம்ம மாற்று கருத்தே இல்லை. இனி எப்ப போனாலுமே அதனோட ஸ்கீம் வந்து தொடரத்தான் போகுது. அது மட்டும் இல்லாம ஏழை பெண்களுக்கு வந்து திருமணம் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க சார். முக்கிய மந்திரி விவாஹ் யோஜனா அப்படின்னு சொல்லி. அதுல எப்படின்னா திருமணம் செய்து வைக்க கூட முடியாத அளவுக்கு இருக்கிற ஏழை குடும்பங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டா போதும், அவங்கள வெரிஃபை பண்ணிட்டு ஜான்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துல மட்டுமேவும் 4 லட்சம் திருமணங்கள் நடத்தி வச்சிருக்காங்க சார். சும்மாலாம் இல்ல, அவங்களுக்கு சீர் கொடுக்குறாங்க சார். எல்லா வகையான சீர் கொடுத்து அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சு, ரெண்டாவது அவங்களோட லைஃப் எப்படி போய்கிட்டு இருக்குங்க முதல் கொண்டு அவங்க கேர் பண்ணி பாக்குறாங்க. 5 வருஷத்துல 4 லட்சம் திருமணங்கள் வந்து இப்ப 12ஆம் தேதிக்கு முன்னாடி 12ஆம் தேதின்னு நினைக்கிறேன், திங்கக்கிழமையோட வந்து முடிஞ்சிருக்குங்க சார். அவ்வளவு சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அன்னைக்கு அவர் அங்க ஒரு மீட்டிங்ல அந்த திருமணம் முடிஞ்ச கையோட ஒரு விஷயம் சொல்றாங்க. இது வரைக்கும் வந்து நான் 4 லட்சம் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன். இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் என்னை கேலி கிண்டல் பண்ணாங்க, இது எப்படி முடியும் அப்படின்னு. அந்த முடிஞ்சிருச்சு. ஆனா அடுத்து இந்த வருஷத்துல வர்ற வருஷத்துல இருந்து அடுத்து திருமணம் செய்து வைக்கும் பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் தர்றாங்க சார். கேஷ் அமௌண்டா நாங்க தர்றோம், சீரும் கொடுக்குறோம், கேஷ் அமௌண்டாவும் நாங்க தர்றோம். இதை வச்சு அந்த புதுமண தம்பதிகள் வந்து ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கிறட்டும், அவங்களுக்கு வந்து இது ஒரு பேக் போனா இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து இப்ப அவ்வளவு பணம் இருக்கு. இப்ப மகா கும்பமேளா நடந்ததுல 67 லட்சம் பேர் போய் புனித நீராடி இருக்காங்க. அதனால வந்து நம்மகிட்ட பணம் அதிகமா இருக்கு. அதனுடைய வருமானம் மட்டுமே 3 லட்சம் கோடி வந்திருக்குங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்தது, ஆன்மீக திருவிழா. அதுல வர்ற அமௌண்ட் நம்மகிட்ட அதிகமா இருக்கு. நான் ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து நான் 1 லட்சம் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க சார். இதுல பார்த்தோம்னா நிறைய இஸ்லாமிய குடும்பங்கள் அங்கதான் சார் திருமணம் நடத்துறாங்க. அதான் அங்க ஜாதி மதம்லாம் இல்ல, திருமணம் நடக்கும். இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர் முறைப்படி, ஹிந்துக்களுக்கு ஹிந்துக்கள் முறைப்படி, சீக்கியர்களுக்கு சீக்கியர் முறைப்படி, கிறிஸ்தவர்களுக்கு பாதிரியார் வந்திருக்காங்க சார். அந்த திருமணங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம வீட்டுல எப்படி ஒரு திருமணம் நடக்குமோ அதே மாதிரிதான் அந்த ப்ரொசீஜர்லாம் எதுவுமே மாறலைங்க சார். அப்புறம் எப்படிங்க சார் இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்னு சொல்றாங்க? இது போக அந்த ஆத்திக் அகமது, விகாஸ் துபே மாதிரி ரவுடிகள் வந்து சாதாரண மக்களுடைய இடத்தை அடிச்சு பிடுங்கினாங்க. இப்ப அவங்களெல்லாம் என்கவுண்டர்ல போட்டுட்டாங்க. அவங்க வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்ட இடங்களை வந்து பிரதம மந்திரியினுடைய ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்துல வீடு கட்டி கொடுத்துருக்காங்க சார். அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மக்களுமே ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டின்ஸ், அது மட்டும் இல்லாம அந்த ரொம்ப அந்த ஸ்கேவஞ்சர்ஸ் இருப்பாங்கல்ல சார், அவங்களுக்குமே அதுல வீடு அலாக்கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். சூரிய ஒளியில கரண்ட் கொடுத்துருக்காங்க. மாட்டு சாணத்துல கேஸ் தயாரிக்கிறதுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க சார். அவங்களுக்கு கரண்ட் பில் இல்ல, கேஸ் இல்ல, வீடு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ தான் சார். அவங்க சம்பாரிச்சு குடும்பத்தை நடத்திக்கிறணும். இதுல இன்னொரு விஷயம் பண்ணிருக்காங்க சார். இஸ்லாமிய குடும்பங்களை தான் இப்ப நான் பர்டிகுலரா சொல்றேன். அவங்களுக்கு வந்து கணவர் இல்லைன்னா அவங்களுக்கு உங்களுக்கு என்ன தொழில் தெரியும்னு கேட்டு தொழிலுக்கான உண்டான ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க சார். பேங்க்ல லோன் வாங்கி தர்றாங்க. உனக்கு தைக்க தெரியுமா, தைக்க ட்ரைனிங் கொடுத்து சர்டிபிகேட் கொடுத்து மிஷின் வாங்கி கொடுத்து நீ பொழைச்சுக்கன்னு கடை வச்சு கொடுத்துட்றாங்க சார்.
தொழில் தெரியிறவங்களுக்கு தொழிலுக்குண்டான எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறாங்க. மீடியேட்டர் இல்லாம எப்படி பொருட்களை விற்கணும்னு சொல்லி தர்றாங்க. இதுக்கு மேல ஒரு கவர்மெண்ட் என்னங்க சார் செய்ய முடியும்? இதுக்கு இருந்த அந்த காங்கிரஸ் களவாணி கவர்மெண்ட் என்னங்க சார் செஞ்சுச்சு? நாட்டை கடங்கார நாட்டை ஆக்கி விட்டு போயிருக்கு. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இப்ப சண்டை போடல, சண்டை நடக்கலன்னு தான் சார் எல்லாருக்கும் இப்ப வயித்தெரிச்சல் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா மக்களும் இப்ப ஒன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க சார். முத மாதிரி இல்ல, இப்ப பாஜக வந்தாதான் இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு தெரியுது. ஒரு இந்த மதவெறி பிடிச்சு இந்த காசுக்காக போற ரெண்டு சைடுலயுமே இருக்கிறாங்க சார். இப்ப அவங்களுக்கு தான் சார் எந்த பிரச்சனையுமே ஆகாம ஹோலி நல்ல முறையா நடந்துகிட்டு இருக்கு, ரம்ஜான் நல்ல முறையா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஹோலில எல்லாம் பார்த்தா எத்தனை இஸ்லாமியர்கள் விஷ் பண்ணாங்க தெரியுமாங்க சார்? மௌலானால விஷ் பண்ணக்கூடாது, நாங்க அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, இது எங்களுடைய தேசம், எங்களுடைய சகோதரர்கள், இது நம்மளுடைய கலாச்சாரம்னு சொல்றாங்க சார். எல்லாம் விஷ் பண்ணதான் செஞ்சாங்க. மேல இருந்து பூவெல்லாம் போடுறாங்க. இதே ரம்ஜானுக்கெல்லாம் எத்தனை இஸ்லாமியர்கள் போய் இஃப்தாருக்கு இந்துக்கள் போய் இஃப்தார் குடுக்குறாங்க சார். நிறைய இது நான்லாம் பாக்குறேன். என் ஃப்ரெண்டெல்லாம் சொன்ன, என் ஃப்ரெண்டு ஹிந்து தான். அவங்க வந்து ஒரு மஜீத், சென்னையில இருக்க ஒரு மஜீத்க்கு வந்து நாளைக்கு நான் வந்து இஃப்தார் கொடுக்க போறேன்ப்பா, என்னென்ன வாங்கி கொடுக்கணும், எது வாங்கி கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லி அவங்கள ஹிந்து ஒரு இஸ்லாமிய மஸ்ஜித்துக்கு இதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த தடவை நான் வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. இது இந்தியா ஃபுல்லா பரவலாவே தாங்க சார் இருக்கு.
ஜி, நம்ம ஆரம்பத்திலேயே வந்து பேச ஆரம்பிச்சோம், திக திராவிட கழகத்தினர் வந்து பாஜகவை எப்படி விமர்சித்து வருகின்றனர் அப்படின்றத நம்ம பத்தி பேசிட்டு இருக்கோம் ஜி. இதுல குறிப்பா நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் modi அரசாங்கம் உடனே பாகிஸ்தானை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க, மக்களை இப்படிதான் திசை திருப்புறாங்க அப்படின்றாங்க. இந்தியா பாகிஸ்தான் எப்படி இருக்கிறது? பாகிஸ்தான்ல இந்தியாவின் செயல்பாடு அங்க ஏதாவது இருக்குதா? modi அரசாங்கம் எப்படி கையாளுகிறது பாகிஸ்தானா? இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
இங்க இருக்கிறவங்க பேசிட்டு தான் சார் போட்டு. இப்ப தமிழ்நாட்டுல நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னா சாக்கடை அடைச்சுக்கிடுச்சுன்னா யார் காரணம்? modi. தண்ணி ஏன் வரல காரணம் modi. கரண்ட் ஏன் வரல காரணம் modi. இது வந்து மக்கள் மைண்ட்ல நல்லா செட் ஆயிடுச்சுங்க சார். இப்ப வந்து அந்த மாயை வந்து இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுட்டு மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு வந்துட்டாங்க. இப்ப இந்தியா பாகிஸ்தான்ல வந்து நீங்க கேக்குற கொஸ்டின் வந்து ஜாஃபர் எக்ஸ்பிரஸ வந்து தாலிபான்கள், அதாவது பாகிஸ்தான்ல இருக்கும் BAL தாலிபான்கள் வந்து கடத்தியிருக்காங்க இல்லையா? அது வந்து அந்த நாட்டு மீடியா என்ன சொல்லுது பார்த்தோம்னா, இந்தியாவினுடைய ராவும் ஆப்கானிஸ்தானும் சேர்ந்துதான் அதாவது ட்ரெயினை கடத்திருக்காங்க, அவங்கதான் வந்து இதுக்குண்டான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார். அது எப்படின்னா, இப்ப இங்க நம்ம தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலும் modi யை பத்தி சொல்ற மாதிரி அந்த நாட்டுல ஒரு பழக்கம் இருக்குங்க சார். அங்க சைக்கிள் டயர் வெடிச்சா கூட இந்தியாவோட ராதை வெடிக்க வச்சிருச்சு அப்படின்னு அங்க வாரத்துக்கு 4 இடத்துல பாம் பிளாஸ்ட் ஆகும் சார். பேசிக்கிட்டே இருப்பாங்க, பின்னாடி வெடிச்சுக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அப்படி ஒரு ஊர்ல இருந்துகிட்டு ஒரு சைக்கிள் டயர் வெடிச்சா கூட இந்தியாவோட அந்த அளவுக்குலாம் அவங்க ஒருத்தே இல்லைங்க சார். சரியா? இப்ப நமக்கு போட்டியே வந்து இந்தியா, சைனா, இந்தியா, அமெரிக்கா தான். பாகிஸ்தானோ பங்களாதேஷோ மத்த இஸ்லாமிய நாடுகள்லாம் நம்ம கூட இப்ப போட்டி போடுற அளவுக்கு இல்லைங்க சார். அவங்க வந்து நம்மகிட்ட ஹெல்ப் கேட்கிற நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஜாஃபர் எக்ஸ்பிரஸ வந்து அங்க இருக்கிற தாலிபான்கள் கடத்திருக்காங்கன்னா அது வந்து அவங்க உள்நாட்டு பிரச்சனைகள் சார். பலுச்சிஸ்தான் மக்களை பாகிஸ்தான் எந்த அளவுக்கு சைனாவை வச்சு சுரண்டி இருக்குன்னு பார்த்தா அங்க இருக்கும் மக்கள்கிட்ட தான் சார் கேக்குறாங்க. இப்ப இங்க இருக்கிற மீடியா எல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு சின்ன சின்ன கிளாஸ் மட்டும் தான் சார் சொல்றாங்க. இவங்க வந்து இப்படி செய்யறாங்க, அப்படி செய்யறாங்க, இவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து தாலிபான்கள் இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி. அப்படிலாம் இல்லைங்க சார். இதை விட அதிகமான பிரச்சனைகள் பார்த்தோம்னா அங்க இருக்கும் அந்த அதாவது தாலிபான்கள் இருக்கும் ஏரியா வந்து தாலிபான்களை சார்ந்தது. ஆனா அன்னைக்கேவும் பிரிட்டிஷார்கள் இருக்கும்போது 2 மாவட்டத்தை பாகிஸ்தானோட சேர்த்து விட்டுட்டாங்க சார். அதை இப்ப வரைக்கும் ஆப்கானியர்கள் வந்து தங்களுடைய நிலமா தான் பாக்குறாங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்க தாலிபான்கள் தான். அதை வந்து ஆப்கானியர் மக்களை வந்து இவங்க விடாம அங்க இருக்கும் அங்க தங்கம் மினரல்ஸ் அதிகமா இருக்குங்க சார். கரண்ட் அங்கதான் அதிகமா எடுக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய 45% நிலப்பரப்பு இந்த 2 டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கு. கைதும் பக்துன்வா இந்த ஏரியாவில தான் இருக்கு. இங்க இருந்து எடுத்துட்டு போறத அந்த மக்களுக்கு செலவு செய்ய மாட்டேங்கிறாங்க சார். அங்க வந்து குடிக்க தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது. அங்க இருக்கும் மக்களுக்கு வந்து அந்த லோக்கல் லாங்குவேஜை தவிர ஹிந்தி கூட தெரிய மாட்டேங்குது சார். தப்பிச்சு 2-3 பிள்ளைங்க இங்கிலீஷ் பேச கத்துக்கிட்டாங்க வெளி மாநிலத்துல போய் படிச்சு. அந்த பிள்ளைங்க இப்ப வந்து இங்கிலீஷ்ல பேசுறாங்க சார். பேசும்போது அங்க இருக்க மக்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா எங்களுடைய வலியையும் வேதனையையும் எங்க பிள்ளைங்க வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க, ஐநா சபைக்கு வெளியே கொண்டு போறாங்க இந்த விஷயத்த. என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, அதாவது 11 வயசுல இருந்து 16 வயசு பசங்களை கடத்திட்டு போயிடுறாங்க சார். கடத்திட்டு போய் பின்னூறுப்புல அவங்கள வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. கடத்திட்டு போனா அந்த பசங்க ரெண்டாவது திரும்ப வரும்போது பணமா தாங்க சார் வர்றாங்க. அவங்க தாய் சொல்லி அழுகுறாங்க சார். கீழே வந்து நமக்கு இங்கிலீஷ்ல போடுறாங்க, எங்களுடைய பிள்ளைய நீ குடு, அதாவது செத்துட்டான்னு நமக்கு தெரியும், உடம்பு தான் கிடைக்கும், அந்த உடம்பவாவது குடு அப்படிங்கிறாங்க. 16 வயசுக்கு மேல கடத்திட்டு போனாங்கன்னா அவங்கள தீவிரவாதியா மாத்திடுறாங்களாம் சார். அவங்கள மட்டும் இல்ல, அங்க மிகப்பெரிய எழுத்தாளர்கள், அங்க இருக்கும் ஒரு பிரபலமான ஆட்கள், அவங்க எல்லாம் வந்து காணாம போயிட்டாங்கன்னா இது வரைக்கும் அவங்க உயிரோட திரும்பவே வரலன்னு சொல்றாங்க சார். இதனாலதான் அங்க பலுச்சிஸ்தான்ல இருக்கிற தாலிபான்கள் வந்து எங்களை தனி நாடா அறிவிச்சிருங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து இந்தியா கூட தான் சேர்ற மாதிரி இருந்தது. ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து இதை ஏத்துக்கறலன்னு சொல்றாங்க சார். எதுக்காக அவர் ஏத்துக்கலன்னு நமக்கு சரியான காரணம் தெரியல. அதனால அவங்க பாகிஸ்தான் கூட இருக்கும்போது இப்ப வரைக்குமே அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் அந்த மக்களுக்கு இல்லை. இது வந்து அங்க இருக்கும் பிரதமர் நைலா காதிரி இந்தியா வந்திருக்கும் போது இந்தியாவுடைய மீடியாவில நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க சார். ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அங்க இருக்க பெண்களை வந்து அவங்க எந்த அளவுக்கு நாசம் பண்ணிட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் நிறைய லட்சக்கணக்குல கணக்கு சொல்றாங்க சார். அதனாலதான் வந்து அங்க இருக்கும் தாலிபான்கள் அந்த பொண்ணு லேடிஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க சார். மீட்டிங் போட்டு தாலிபான்கள் கன்னோட அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா நிக்கிறாங்க சார். அப்ப அங்க இருக்கும் தாலிபான்களுக்கு வந்து எவ்வளவு இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா எப்ப பார்த்தாலும் அவங்க அடிக்கிறது கூட பொதுமக்களை தொட மாட்டேங்கிறாங்க சார். இப்ப ட்ரெயினை கடத்துனாங்க இல்லையா, அப்ப பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் பாகிஸ்தானியர்கள் ஃபுல்லா விடுவிச்சுட்டாங்க.
அங்க பலுச்சிஸ்தான் மக்களையும் விடுவிச்சுட்டாங்க. ஆனா அவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்க மிச்ச ஆட்கள் எல்லாமே பார்த்தோம்னா ஆர்மி மென்ஸ் தாங்க சார். அவங்க 30 பேருன்னு சொல்றாங்க. 30 பேருக்கு எதுக்குங்க சார் 250 சவப்பெட்டி செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா சவப்பெட்டி எல்லாம் பார்த்தோம்னா 250க்கு மேல கணக்கு சொல்றாங்க. அப்ப அந்த மீடியா பெரும்பாலும் பொய் தான் சொல்லும். இதை விட பெரிய விஷயம் பார்த்தோம்னா அங்க இருக்கும் ராணுவ ஜெனரல், நம்ம நாட்டுல இருக்க ராணுவ ஜெனரல் பேர் கூட நமக்கு தெரியாது. அங்க இருக்க நம்ம இந்த டிஎம்கே ஒரு தேர்ட் ரேட்டட் ஒருத்தர், இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆள் பேசுவார் பாருங்க, அது மாதிரி அங்க இருக்க ராணுவ ஜெனரல் வந்து இந்தியாவை குறை சொல்லி 3 நாளா பேசிட்டு கிடந்தையா அந்த ஆளு. இங்க நம்ம ஊர்ல இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாருமே பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு கிடந்தாங்க. எங்க கவர்மெண்ட்டுக்கு உனக்கு ஏணி வச்சாலும் எட்டாது, உங்க ட்ரெயினை கடத்துற அளவுக்கெல்லாம் வந்து நாங்க அவ்வளவு இதெல்லாம் போகல. ஆனா இப்ப இது நடந்துகிட்டு இருக்குல்லங்க சார். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷம் ஃபுல்லாவே வந்து நம்ம இந்தியாவுல அதிகமான இடங்கள்ல ட்ரெயினை கவுக்கிறதுக்கு உண்டான சதிகள் நடந்துட்டு இருந்தது இல்லையா, அதை பயமுறுத்துறதுக்காக கூட அங்க அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது ரா இருக்கும்னு சொல்றாங்க. பட் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தெரியல. இப்ப என்னைய கேட்டோம்னா ராவே வந்து இதை செஞ்சிருந்தாலுமே வந்து தவறு இல்லைன்னு தாங்க சார் நான் சொல்லுவேன். அவங்களுக்கு அந்த பயம் இருக்கட்டும், இந்தியா என்ன செஞ்சாலும் வந்து இந்தியா வந்து அடிக்கும் அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் 30 பேரை இந்தியா வந்து டார்கெட் பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க சார். இது வரைக்கும் 23 பேர், அதாவது அவங்க எல்லாம் யாருன்னா நம் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டவர்கள். இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அவங்கள பத்தி. அவங்கள எல்லாமே வந்து இந்தியா டார்கெட் பண்ணியிருக்கு அப்படி. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, ஹஃபீஸ் சையத் அவருடைய வலது கையாக இருக்கும் அபு கத்தல் அந்த ஆள் இப்ப ஷூட் பண்ணிருக்காங்க சார். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க டயத்துல 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தகவல் வந்திருக்கு. இனிமேல் மீடியாவில எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க சார். அந்த ஆள் வந்து 26/11 மும்பை தாஜ் ஹோட்டல் அட்டாக், அதுல வந்து முக்கியமான ஆளா இருந்ததுல ஒரு ஆளு இப்ப வந்து ஷூட் பண்ணிருக்காங்களா சார். இப்ப அதுவுமே என்ன சொல்றேன், இதையுமே இந்தியா தான் செஞ்சிருக்கு. ஏன்னா அதாவது சாகுறவங்க எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாலக்கோட் புல்வாமா தாக்குதல்லாம் நடக்கும்போது எப்படி நம்மளுடைய வீரர்கள் இறந்தாங்களோ அதே மாதிரிதான் அங்கேயும் நடந்தது அப்படிங்கிறாங்க. இப்ப வண்டி அவங்களுடைய ட்ரக்கு வந்து இடிக்கும் போது வெடிபொருட்கள் அதிகமாக இருந்ததுன்னு சொல்லப்பட்டது இல்லைங்க சார். அதே மாதிரி அவங்க வீரர்களை கொல்லும் போது 900 கிலோ வெடிபொருட்களுடைய ட்ராக் வந்து அவங்க ராணுவ வீரர்களை மோதி தான் அந்த பிளாஸ்டே நடந்தது. அப்ப இந்தியா வந்து பதிலுக்கு பதில் கொடுக்குதுன்னு சொல்லி அந்த நாட்டு மீடியாவே பேசுதுங்க சார். நிறைய அப்படி அந்த மீடியாவெல்லாம் நிறைய பேசும். பட் modi அவர்கள் சொன்னாங்க இல்லையா சார், என் நாட்டுக்கு எதிராக யாராரு என்னென்ன செய்வீங்களோ செத்து கடந்தா கூட தோண்டி எடுத்து உன்னை கொல்லுவேன்னு சொன்னாருங்க சார். வீடு நுழைஞ்சு அடிப்பேன்னு சொன்னாருங்க சார். இப்ப அதைத்தான் சார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய தலைவர் தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் இப்படிதானே சார் நேசிக்க முடியும். இதை விட எப்படிங்க சார் ஒரு தலைவர் நேசிப்பாரு?
சொல்லுங்க. இது modi ஐயாவாக இருக்கட்டும், யோகி ஆதித்தனாக இருக்கட்டும், நாளைக்கு நம்மளுடைய அண்ணாமலை ஆகட்டும், இப்படி ஒரு நாட்டுப்பற்றான தலைவர் தான் சார் நமக்கு தேவை. இப்ப இங்க இருக்கும் எல்லாரும் ஒரு சிலருக்கு வந்து இஸ்லாமியர்களாகட்டும், நான் இஸ்லாமியர்களாகட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லைங்க சார். இப்ப எங்க இஸ்லாமியர்களுக்கு வந்து படிப்பறிவு கம்மி தான், இந்தியா லெவல்லையுமே ரொம்ப கம்மி தாங்க சார் நாங்க. பட் இப்ப வந்து நேர்ல பார்க்க பார்க்க நம்ம வந்து எவ்வளவு முட்டாளாக ஆகியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப இருக்க இளைஞர்கள், குறிப்பா பீகார் அண்டு உத்தரப்பிரதேஷ் அங்க இருக்கும் இளைஞர்கள் வந்து இப்ப வீடியோ போடும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குங்க சார். இந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. யோகியை பத்தி பேசுறாங்க. நம்ம அண்ணாமலை அவர்களை பத்தி கூட அந்த பசங்கள்லாம் வீடியோ போடுறாங்க சார். ஒரு எக்ஸ் போலீஸ் ஆபீசர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுறாங்க. அந்த மக்களுக்கு வந்து கனெக்டிங் லாங்குவேஜ் தெரியாம இருக்கிறதுனால அந்த கவர்மெண்ட் வந்து ஹிந்திய வேணான்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி அங்க உத்தரப்பிரதேஷ் பீகார்ல இருக்க பசங்க வந்து நம்ம மாநிலத்தை பத்தி வீடியோ போடும்போது அங்க இருக்க இஸ்லாமியர்கள் வந்து எவ்வளவு புரிதலா இருக்கிறாங்கன்னு சொல்லி பாக்குறேன் சார் நானு. இன்னும் வந்து நிறைய மாற்றங்கள் வரும் சார். இப்படி ஒரு மாற்றங்களுமே வந்து நம்ம தமிழ்நாட்டுல வரணும்னா அண்ணாமலை அவர்களால மட்டும்தான் சார் முடியும். இது வந்து என்னுடைய கருத்துல. இப்ப நிறைய மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க சார் அண்ணாமலை அவர்களை பத்தி. எனக்கு தெரிஞ்ச டிஎம்கே பக்கா டிஎம்கே கார் ஒருத்தர் எல்லாம் இப்ப அண்ணாமலை மேல அவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் ஆயிட்டாரு. நல்லா பேசுறாருப்பா, உண்மையைத்தானே பேசுறாரு அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் இப்ப வந்துட்டாங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.